என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமே நான் பேசக்கூடிய இந்த அக்ரெசிவான பேச்சு. அதான் இந்த கட்சி, நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்கள் கட்சிக்கு வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம். தொண்டர்களுடைய கடின உழைப்பு காரணம். ஸ்பேட ஸ்பேடுங்கிற, ஒளிவு மறைவு இல்லாம பேசுற, காரமா மசாலா போட்டு பேசுற, இது அப்படியே பொத்தி பொத்தி எல்லாம் பேசுறது இல்ல. தவறுனா தவறுங்கிற, அதற்கு வரக்கூடிய பிரச்சனையை. அதனாலதான் என் மீது ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு மேல மான நஷ்ட வழக்கு இருக்கு. சொல்லுங்க, ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய். முதலமைச்சர் மு க Stalin தமிழ்நாட்டுக்கு வந்து இரண்டரை ஆண்டுகள்ல ஒரு தனிநபரின் மீது வழக்கு போட்டார்னா முதல் வழக்கு எம்எல்ஏ. இப்ப சமீபத்துல எம்எல்ஏ இபிஎஸ் அவர் மேலே போட்டிருக்காரு. Stalin போட்ட மூன்று வழக்குல இரண்டு வழக்கு எம்எல்ஏ இருக்கு. ஏன்? அது உங்களுக்கு என்ன காட்டுது? என்ன காட்டுது? எங்களுடைய தைரியமான செயல்பாடை காட்டுது. முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில கிரிமினல் டிஃபமேஷன் இரண்டரை ஆண்டுகள்ல போட்ட முதல் வழக்கு எம்எல்ஏ. பெருமையாக எடுத்துக்கொள்கின்றேன்.
இல்ல, அது உங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்காதா?
என்ன சங்கடம்? என்ன சங்கடம்? கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை அன்புள்ளங்க இருக்கிறாங்க. எவனோ ரெண்டு பேரும் பெய்டு கண்டென்ட் எழுதுறவன் டிஆர்பி ராஜா மாதிரி ரெண்டு பேர் அப்பா பேரை வச்சு கோயம்புத்தூர்னு சொன்னானா இதுக்கெல்லாம் பயப்படுறாளா? நானு நான் தான் சொன்ன பாருங்க, தகரப்பட்டியில வந்தேன். கோயம்புத்தூருக்கு எப்படி நான் வந்தேன்? ரெண்டாயிரத்தி ரெண்டுல தகரப்பட்டியில வந்தேன். இரண்டரை ஆண்டுகள்ல ஒரு தனிநபரின் மீது வழக்கு போட்டார்னா முதல் வழக்கு எம்எல்ஏ. இப்ப சமீபத்துல எம்எல்ஏ இபிஎஸ் அவர் மேலே போட்டிருக்காரு. Stalin போட்ட மூன்று வழக்குல இரண்டு வழக்கு எம்எல்ஏ இருக்கு. ஏன்? அது உங்களுக்கு என்ன காட்டுது? என்ன காட்டுது? எங்களுடைய தைரியமான செயல்பாடை காட்டுது. முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில கிரிமினல் டிஃபமேஷன் இரண்டரை ஆண்டுகள்ல போட்ட முதல் வழக்கு எம்எல்ஏ. பெருமையாக எடுத்துக்கொள்கின்றேன்.
இல்ல, அது உங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்காதா?
என்ன சங்கடம்? என்ன சங்கடம்? கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை அன்புள்ளங்க இருக்கிறாங்க. எவனோ ரெண்டு பேரும் பெய்டு கண்டென்ட் எழுதுறவன் டிஆர்பி ராஜா மாதிரி ரெண்டு பேர் அப்பா பேரை வச்சு கோயம்புத்தூர்னு சொன்னானா இதுக்கெல்லாம் பயப்படுறாளா? நானு நான் தான் சொன்ன பாருங்க, தகரப்பட்டியில வந்தேன். கோயம்புத்தூருக்கு எப்படி நான் வந்தேன்? ரெண்டாயிரத்தி ரெண்டுல தகரப்பட்டியில வந்தேன். இன்னைக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது கோயம்புத்தூர் கொடுத்தோம். அதனால தைரியமா பேசுறேன். தகரப்பட்டியில வந்து உங்களை சொல்ல சொல்லுங்க.